ஓம் நம சிவாய. வணக்கம். நான் ஜோதிடர் ஜெயமொழி Fine Tube பேசுகிறேன். thulam rasi guru peyarchi பலன் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு மே பதினாலாம் தேதி நடக்க போகுதுங்க. ஸோ இது வரைக்கும் துலாமுக்கு எட்டாம் இடத்தில் மறைந்த குரு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாக்கியஸ்தானத்துக்கு வராரு. அப்போ எங்கே வர்றாரு? ஒன்பதாம் இடம். இந்த ஒன்பதாம் இடம் என்பது குரு பகவான் வரப்போகிறாரு. அப்போ என்ன நடக்கும்? உங்கள் ராசியை அஞ்சாம் பார்வையாக பார்க்க போறார். இறையருள் பரிபூர்ணமாக கிடைக்க போகுது துலாம் ராசி அன்பர்களுக்கு. ஏன்னா ஒன்பதாம் இடம் காலச்சக்கரத்தின் ஒன்பதாம் இடத்தின் அதிபதி தனுசு குரு உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல வரக்குள்ள ரஷ்மி யோகம் அப்படின்ற ஒரு யோகத்தை கொடுப்பார். இந்த யோகம் என்ன பண்ணும்? நம்ம தேவைகளை பூர்த்தி செய்யும். அப்போ குரு அருள் திருவருளாக கிடைக்க போகுது. துலாம் ராசிக்காரங்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் எட்டாம் இடத்துல இருந்த குரு அஷ்டம் குருவாக இருந்தார். இப்போ கஷ்டங்கள் தீரப்போது. வேலை தொழில்களில் தான் ஃபஸ்ட்டு மாற்றத்தை கொடுப்பாரு. இதில் வந்து நிறைய பேருக்கு துலாம் ராசி அன்பர்களுக்கு கடன் பிரச்சனை கண்டிப்பாக தொழிலில் வந்து அதிகமாக இருந்துச்சு. அந்த கடன் பிரச்சனையெல்லாம் தீர்க்கிறதுக்கு குரு வந்து உங்களுக்கு பார்வை பார்க்க போகிறார். அப்போ குரு பார்க்க கோடி நன்மைகளை தொழிலில் டெவலப்மெண்ட்டு கண்டிப்பாக வரக்கூடும். அப்போ தொழிலில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நிறைய தடங்கள் வந்து இருந்துச்சு இல்லையா? அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தடைகள் அப்படியே நீக்கப்படும். தொழில்களில் வளர்ச்சிகள் ஏற்படக்கூடும். அதே மாதிரி வேலை விஷயங்களில் வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் வந்து இது வரைக்கும் உங்களுக்கு வேலை இல்லை, காசு இல்லை, பணம் இல்லை, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தனக்காரகன் குரு. அப்போ தனம் என்பது வந்து பணத்தை வந்து கொடுப்பார். புதிய வேலை வந்து உங்களுக்கு ஒரு ஒப்பந்தம் கண்டிப்பாக கிடைக்கப்படும். ஸோ உங்களுக்கு ஐடியில் இருக்கிறவங்க, அடிப்படை வேலையில் இருக்கிறவங்க, அதே டைமில் அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணுறவங்க, ஸோ எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா வேலையில் ஒரு திருப்திகரமான நிலைமையை வந்து குரு தான் கொடுக்க போகிறார். அப்போ துலாம் ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி வேலை தொழில்களில் நிச்சயம் டெவலப்மெண்ட்டு கண்டிப்பாக உண்டுங்க. இதில் பணம் என்பது குரு தான் நம்ம சொல்கிறோம். அப்போ பணம் வரக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டு மடங்கு பணத்தை வந்து எடுப்பீங்க. தொழிலில் இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா லாபமே பார்க்கல சார், ஒரே நஷ்டமாச்சு, கடனாச்சு, ஸோ ஏகப்பட்ட பிரச்சனை ஆச்சு, இதனால் வீட்டில் வந்து நிறைய கஷ்டங்கள் ஏற்பட்டுச்சு அப்படின்னு துலாம் ராசிக்காரங்களாம் சொன்னாங்க. ஸோ இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதாம் இடம் குரு என்பது வந்து பணத்தை வந்து நிச்சயமாக கொடுப்பார். ராசியை பார்க்கறதுனால நீங்கள் யாருன்றது ப்ரூவ் பண்ணுறதுக்கான நேரமாக இருக்கும். அப்போ பணம் பல வழிகளில் வரப்போகுது. ஸோ குரு பயிற்சி வேலை தொழில் பணத்தை வந்து முதல்ல கொடுக்க போகிறார். அதுக்கு அடுத்ததாக காதல் காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வந்து பாருங்கள், கண்டிப்பாக இவங்களுக்கு வந்து நல்ல மாற்றத்தை வந்து கொடுக்க போகுது. ஏன்னா குரு தன்னுடைய ஒன்பதாம் பார்வை, கிட்டத்தட்ட ஒன்பதாம் பார்வை வந்து உங்கள் ராசிக்கு அஞ்சு, அப்போ கும்பம் தான் உங்களுடைய அஞ்சாம் இடம். அப்போ அஞ்சாம் இடம் என்பது என்ன? காதல், கவிதை, குலதெய்வம், பூர்வ புண்ணியம், அதிர்ஷ்டம் எல்லாமே சொல்லக்கூடியது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதயத்தை திருடிய காதல் இந்த இடத்துல கண்டிப்பாக துலாம் ராசிக்கு அதிகமாகவே இருக்கும். ஆண் பெண் ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா சரிசமமாக வந்து அந்த காதலை சொல்லுவாங்க. அப்போ காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் துலாம் ராசிக்கு காதலில் வெற்றிகள் வரக்கூடும். பிரிந்த காதலர்கள் நிச்சயமாக ஒன்று சேருவாங்க. அதில் வந்து பெற்றோர்கள், அதாவது உங்களுடைய பேரண்ட்ஸ் வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. ஸோ ஒருத்தர் ஒருத்தர் சரியாக புரிஞ்சிக்கலையா, அப்போ கண்டிப்பாக இது புரிஞ்சுக்கிற நேரமாக இருக்கும். குரு பலனில் முதல்ல காதல் வந்து உங்களுக்கு வந்து சக்ஸஸாக வரக்கூடும். அதுக்கப்புறம் கல்யாணம், கல்யாணத்துக்கும் குருவின் பலன் தாங்க. குரு பார்க்கனா என்னன்னா, குரு என்ன பண்ணுவார்னா உங்களை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவார். ஸோ குரு என்பது ஆசிரியர் இல்லையா? அப்போ உங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுக்கும் வித்தகராக மாறுவார், நல்லதை பண்ணுவார். ஸோ கல்யாணம் வந்து பார்த்தீங்கன்னா தடைப்பட்டு வந்த கல்யாணம் நிச்சயமாக நடக்கும். ஸோ துலாம் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் வந்து அஞ்சு ஏழு ஒன்பது இது இந்த இடம்லாம் சிறப்பாக பார்ப்பாருங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா சித்திரை நட்சத்திரம் சிறப்பாக வேலை செய்யும். சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு தசா புத்திகள் குருவுடைய லிங்க்ல வந்துட்டீங்கன்னா இன்னும் சிறப்பாக இருக்கும். அது புத்தியாக இருந்தாலும் சரி, அந்தரமாக இருந்தாலும் சரி, சூப்பராக வேலை செய்யும். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா சுவாதி, இதில் சுவாதி நட்சத்திரக்காரங்களும் சிறப்பாக வேலை செய்யும். ராகுவுடைய ஆதிக்கத்தில் இருப்பாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த ராகுவையும் குரு பகவான் பார்க்க போகிறார். இப்போ இந்த நட்சத்திரக்காரங்களாம் சிறப்பாக இருக்கும். கல்யாண விஷயங்கள், காதல் விஷயங்கள்ல நல்லாவே இருக்கக்கூடும். அதற்கு அடுத்ததாக விசாகம். இந்த விசாக நட்சத்திரக்காரங்க இன்னும் சிறப்பாக இருப்பாங்க. ஏன்னா குருவுடைய நட்சத்திரம் இங்கே இருக்குங்க. குரு இந்த நட்சத்திரத்தை பார்க்க போகிறார். தன் வீட்டை அந்த வீட்டை பார்க்கக்குள்ள தன்னுடைய நட்சத்திரம் அந்த வீட்டில் இருக்குது. அப்போ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூணு நட்சத்திரங்களும் சிறப்பாக வேலை செய்யக்கூடும். உங்களுக்கு தசாபுத்திகளை வச்சு நல்ல பலனை நிச்சயமாக கொடுப்பார். அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம். இப்போ கல்யாணம் ஆன உடனே குழந்தை பாக்கியத்துக்கு குருவின் பார்வையை நம்ம பார்ப்போம். குழந்தை பாக்கியம் ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்டுங்க. நான் நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இயற்கை முறையில் வந்து குழந்தை வேணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஹாஸ்பிட்டலில் வந்து ட்ரை பண்ணியிருப்பாங்க. ஸோ அவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா குரு வந்து தனக்காரகன் புத்திரக்காரன் ரெண்டு கான்செப்ட். புத்திரத்தை நிச்சயமாக கொடுப்பார். அப்போ குருவின் பார்வையில் குழந்தை பாக்கியமும் உங்களுக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்டாகக்கூடும். அதற்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாடு சம்பந்தப்பட்டவங்களுக்கு வந்து வெளிநாடுக்கு நீங்கள் போகணும் அப்படின்னு ஒரு சின்ன முயற்சி பண்ணீங்கன்னா குரு ஒன்பதாம் இடத்துல நின்னாலே அவர் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பாக்கியத்தின் மூலியமாக வெளிநாட்டுக்கு அனுப்புவார். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயமாக நல்லதை வந்து இப்போ இந்த இடத்துல வந்து அவர் நன்மையை பண்ண போறார். வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கடல் கடந்த பயணத்துக்கு குருவுடைய அனுகிரகம் வேணும். ஏன்னா குரு தான் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் இடம், காலச்சக்கரத்தின் பன்னெண்டாம் இடம் மீனம். அப்போ அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெஸ்டர்ன் கண்ட்ரிக்கு அதிகமாக அனுப்புவார். இப்போ துலாம் ராசியில் இருக்கிறவங்களாம் பாருங்க, இந்த நியூசிலாந்து, யூகே, நிறைய வந்து அவுட் ஆஃப் கண்ட்ரியில் வந்து கண்டிப்பாக துலாம் ராசிக்காரங்க தான் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்குலாம் அந்த வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலைகள், வெளிநாட்டில் தொழில் பண்ணுறவங்க, ஸோ கண்டிப்பாக இவங்களுக்கு வந்து நல்ல மாற்றத்தை குருவின் பார்வை கொடுக்க போகுது. வருமானம் தடையின்றி வரக்கூடும். பார்ட் டைம் ஜாப் நீங்கள் படிக்கிறீங்களா, படிச்சுக்கிட்டே நீங்கள் வந்து இப்போ நிறைய பேர் யூஎஸ், யூகே, துபாய் இந்த மாதிரி நகரங்களில் இருப்பாங்க. அப்போ பார்ட் டைம் படிச்சுக்கிட்டே நீங்கள் பார்ட் டைம் பண்ணீங்கன்னா அதில் வருமானத்தை வந்து ரெண்டு மடங்கு கொடுப்பார். அப்போ அந்த காசை வச்சே நீங்கள் மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் வந்துடுவீங்க. ஸோ வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு நல்ல செய்திகள் நிச்சயமாக உண்டாகக்கூடும். அடுத்ததாக படிப்பு. படிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக குருவின் பார்வையில் கல்வியில் முதல் நிலையாக நீங்கள் வரலாம். இப்போ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் வகுப்பு தேர்வில் நல்லா படித்து நல்லா வந்து ஸ்கோர் பண்ணியிருப்பீங்க. அடுத்தது நீங்கள் டாக்டர் படிக்கணும், இன்ஜினியர் படிக்கணும், இந்த மாதிரி படிப்புக்கு இந்த முறை குருவின் பார்வையில் தான் உங்களுக்கு வந்து படிப்பை வந்து சிறப்பாக தருவார். அதே மாதிரி உங்களுக்கு அட்மிஷன் நீங்கள் போடுறீங்க, அட்மிஷனுக்கு வந்து புதிய அந்த கல்லூரியில் நீங்கள் போடுறீங்க, காலேஜ் எனக்கு இந்த காலேஜ் வேணும், இந்த காலேஜில் நான் ரொம்ப நாளாக வந்து ட்ரீம் சார் எனக்கு அப்படின்னா அந்த பிடிச்ச காலேஜில் நீங்கள் சேருவீங்க. உங்களுக்கு அட்மிஷன் வந்து ஓப்பன் ஆக கண்டிப்பாக கிடைக்கக்கூடும். அது வந்து சிறந்த ஒரு படிப்பை வந்து குருவின் பார்வை தாங்க கொடுக்கும். என்ன படிப்பு நீங்கள் அதிகமாக படிக்கலான்னு கேட்டிங்கன்னா மேக்சிமம் இதில் துலாம் ராசிக்காரங்களா சித்திரையில் இருக்கிறவங்களா மருத்துவத்துறையில் வருவாங்க. சுவாதியில் இருக்கிறவங்களாம் இண்டஸ்ட்ரியல் லைனில் வந்து அதிகமாக வருவாங்க. அதாவது மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் இந்த மாதிரி சம்மந்தப்பட்டதில் வருவாங்க. விசாகம் என்பது ஆசிரியர். அப்போ வந்து நீங்கள் வந்து இந்த பிடெக் எம்டெக் படிச்சுக்கிட்டு ஆசிரியரில் வந்து லிட்ரேச்சர் நீங்கள் படிக்கிறீங்க. அந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து இந்த இடத்துல கொடுக்கும். படிப்பு நிச்சயம் இந்த தடவை வந்து உங்களுக்கு வெற்றியை வந்து தரக்கூடும். அடுத்ததாக வீடு வாகனம். இந்த வீடு வாகனத்தை பொறுத்த வரைக்கும் குருவின் பார்வை நிச்சயமாக, இப்போ குரு பார்வை வந்துச்சுனாலே உங்களுக்கு பணம் வரும். பணம் வந்தால் பொருளாதாரம் உயரும். பொருளாதாரம் வந்துச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அடுத்தது வீடு வாங்குவீங்க, நகை வாங்குவீங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுடைய கனவு வந்து சக்ஸஸ் ஆகக்கூடும். அதுக்கப்புறமா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாகனம் சார்ந்த விஷயங்கள்ல குரு வந்து கண்டிப்பாக வரும். துலாம் ராசிக்காரங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல லக்ஸுரியஸான அந்த வெஹிக்கிள் வச்சுருப்பாங்க. So four wheeler, two wheeler இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த தடவை அமையக்கூடும். அப்போ வாகனம் அதை வச்சு பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கும் சக்ஸஸாக வரக்கூடும். அதே டைமில் உங்களுக்கு விவசாயம் செய்யக்கூடிய மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அறுவடை சிறப்பாகவே இருக்கக்கூடும். குரு வந்து பார்த்தீங்கன்னா எப்போ எந்த இடத்த பார்க்குறாரோ செழிப்படைய செய்வார். அப்போ வளர்ச்சியை வந்து தருவார். குரு தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து விவசாயத்தில் முக்கியமான ஒரு பிளானட்ஸாக வர்றாரு. அப்போ கண்டிப்பாக குரு வந்து பார்த்தீங்கன்னா ஜீவனம், ஒரு பொருள் உற்பத்தி ஆகுதா அந்த இடத்துல, அது குழந்தையா இருக்கலாம் அல்லது வந்து ஒரு நெல்மணியாக இருக்கலாம், ஸோ அது ஒரு பயிராக இருக்கலாம், எல்லாமே குரு தான். குரு தான் ஜீவனம், உற்பத்தி கண்டிப்பாக குரு வந்து கொடுக்க போகிற விவசாய மக்களுக்கு நல்ல ஒரு அறுவடை காலமாக இருக்கக்கூடும். நல்ல பணம் வருங்க. முக்கியமாக துலாமில் இருக்கிற விவசாய மக்கள் நல்ல பணம் வரும். அடுத்ததாக உடல்நிலை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் முன்னாடி இருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு கொலஸ்ட்ரால் பிரச்சனை அதிகமாக இருந்திருக்கும். ஸோ கொலஸ்ட்ரால் பிரச்சனைலாம் எட்டில் மறையக்குள்ள கொலஸ்ட்ரால், கால்வலி பிரச்சனைகள், மூட்டு வலி பிரச்சனை எல்லாமே இருக்கும். அதெல்லாம் வந்து ஒன்பதுல குரு பாக்கியத்தில் வந்த உடனே கண்டிப்பாக இங்கே இறைநிலை வேலை செய்யும். அப்போ உங்களுக்கு உடல்நிலை பாதிப்பு இல்லாமல் நல்லா இருப்பீங்க. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த முறை நல்லாவே உங்களுக்கு உடல்நிலை பாதிப்பு இல்லாமல் இதுலேருந்து நீங்கள் அந்த ஆப்ரேஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுக்கு சக்ஸஸாக வரக்கூடும். இப்போ இவங்களுக்கு வந்து எத்தனை மதிப்பெண் கொடுக்கலாம் சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட இவங்களுக்கு தொண்ணூறு சதவீதம் நல்லா தாங்க இருக்குது. அப்போ வந்து நைன்ட்டி பர்சன்டேஜ் வந்து இவங்களுக்கு வந்து சிறப்பாக இந்த குரு பயிற்சி வந்து வேலை செய்யும். நச்சுன்னு நாலு பாயிண்ட்டு அப்படின்னு இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன என்ன இவங்களுக்கு நல்ல பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு குருனா பணம். பணம் ரெண்டு மடங்கு வரும். ரெண்டு மடங்கு பணம் அதிகமாக வரக்கூடும். அந்த பணத்தை வச்சு நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் அழகாக பண்ணி லைஃப்பில் ஜெயிக்கிறதுக்கான காலகட்டமாக இந்த காலகட்டத்தை நீங்கள் எடுத்துக்கலாம். அண்ட் then வந்து பார்த்தீங்கன்னா எதில் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பண அதே பணத்தில் குடுக்கல் வாங்கல், அப்போ கொடுக்கறது வாங்கிறது, இது ரெண்டுத்துலையுமே பணம் விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அப்போ கண்டிப்பாக அந்த விஷயங்கள்ல நீங்கள் கவனமாக இருந்தீங்கன்னா இந்த கடனில் வந்து அதிகமாக மாட்டிக்காம நீங்கள் வந்து பார்த்துக்கணும். ஸோ பணம் கையில் வரக்குள்ள சேவிங்ஸில் வந்து நீங்கள் பண்ணிக்கணும். அண்ட் then வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக இதில் வந்து குரு பயிற்சியில் நல்ல ஒரு விஷயந்தான் இருக்குது இதில் மேக்ஸிமம் மேக்ஸிமம். அதுக்கப்புறமா வந்து கணவன் மனைவி கணவன் மனைவி லைஃப் ஸ்டைல் நல்லா இருக்கும். ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆடம்பர செலவுகள் அதிகம் பண்ணக்கூடாது. இப்போ உங்களுக்கு பணம் வந்துச்சுன்னா ஆடம்பர செலவு பண்ணுவீங்க. அப்போ கணவன் மனைவிக்குள்ள சின்ன உரசல்கள் வரும். அப்போ அதில் வந்து கொஞ்சம் கவனமாக நம்ம இருந்துக்கணும். அதற்கு அடுத்ததாக குறிப்பாக துலாம் ராசிக்காரங்களுக்கு இன்னொரு என்ன பிரச்சனைனா, இந்த முறை ஆறாம் இடத்துல சனி பகவான் போகிறார். ஸோ ஆறாம் இடம் சனி பகவான் போகிறதுனால ருணரோக சத்துரு, இந்த நோய், கடன், எதிரி, இந்த மூணு பாயிண்ட்ஸுக்கு குரு பார்வை உங்களை காப்பாற்றிடும். நீங்கள் அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஸோ இந்த குரு பயிற்சி வந்து துலாம் ராசிக்கு நல்ல ஒரு குரு பயிற்சியாகவே இருக்கக்கூடும். ஸோ வணங்க வேண்டிய தெய்வம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா செந்தூர் முருகன், திருச்செந்தூர் முருகன் வழிபாடு பண்ணுங்க. ஏன்னா வந்து குருவுடைய ஸ்தலம், அந்த கோயிலுக்கு போனாலே போதும், துலாம் ராசி சூப்பராக இருக்கக்கூடும். அதே டைமில் வந்து பார்த்தீங்கன்னா குருவாயூரப்பன் கோயிலுக்கு போங்க. ஏன்னா காலச்சக்கரத்தின் நாயத்தராசு வீடு, நாயத்தராசுன்றது வந்து பார்த்தீங்கன்னா துலாபாரம் சொல்லுவோம். அப்போ குருவாயூரப்பன், கிருஷ்ணர் டெம்பிள் இதெல்லாம் வந்து போயிட்டு வரலாம். அண்ட் then குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. வியாழக்கிழமைகளில் தீபம், நெய் தீபம் அதிகமாக குரு பகவானுக்கு போட்டுவாங்க. நிச்சயம் இந்த குரு பலன் வந்து உங்களுக்கு குரு பயிற்சி மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுக்கும். நன்றாக இருப்பீர்கள். வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.